மாதம் வாரம் வாரம் ஒரு ஒரு செய்வேன் தவம் இல்லை வாய்ப்பில்லை இல்லை மாதம் ஒரு ஒரு செய்வேன் தவம் நான் பிறர் மனம் புண்படாது பேசிட்டு பேச மாட்டேன் புண்பட பேச மாட்டேன் தோடு தவம் இதுவே தவம் தவம் இது தனியாக இல்லை இன்று முதல் நான் யார் மனம் புண்படாத பேசாது இருக்க அருள் செய்வேன் ஞானிகளுக்கு இருக்கிறான் நான் யார் மனம் புண்பட பேச பிறர் மனம் புண்படாது வாழ வேண்டும் அதுவே தவம் தவம் எதுன்னு கேட்டான் பிற மனம் மகிழும்படி நான் வாழ வேண்டும் அதுக்கு நீ அருள் செய்ய வேண்டும் அதுவே தவம் யாருக்கு தானே வரும் யார் கேட்பா அந்த கல்வியை நான் பிற உயிருக்கு துன்பம் தராத வாழ்வு தர வேண்டும் நான் எவ்வயிருக்கும் இடையூறு செய்யாத வாழ்வு எனக்கு தர வேண்டும் அதீசா நீரே எனக்கு அறுவை செய்ய வேண்டும் அந்த சந்தர்ப்பமும் எனக்கு வரக்கூடாது பிற உயிர்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய எண்ணமோ அதுக்குரிய வாய்ப்பு வாய்ப்போ சூழ்நிலை அமையக்கூடாது நீ தான் அறுவல் செய்வது கேட்டான் அதுவே தவம் என்று நான் பேசியிருக்கிறேன் நான் உணவு உண்டிருக்கிறேன் அந்த உண்டு நான் உண்ட உணவு நான் சாப்பிட்ட உணவு அது செய்வ உணவு அதுவே தவம் பேசியிருக்கிறேன் இனிமையாக பேசியிருக்கேன் அதுவே தவம் என் சிந்தையிலும் என் சிந்தை தூய்மையான சிந்தை அதுவே தவம் என் சொல் இனிமை இருந்தது அதே தவம் என் பார்வையில் கொடுமை இல்லை ஒருவன் யாரும் கடுமையாக முறைத்து பார்க்கவில்லை ஒருவனை ஒருவன் முறைத்து கடுமையாக பார்த்தாலே அதே பாவம் நான் மலர்ந்த மகமாக பார்க்க இனிமையாக பார்க்க வேண்டும் இனிமையாக பார்ப்பதே தவம் கடூரமாக பார்த்தால் அதுவே பாவம் ஒருவனை முறைத்து பார்ப்பது கொடுத்து முறைச்சு பார்க்கிறான் ஒருவனை கொடுமையாக கடூரமாக பார்ப்பதே பெரும் பாவம் அதே எமன் அது மாதிரி இனிமையாக பார்ப்பதே தவம் தூய மடகு இனிமையாக பேசுவதே தவம் தூய மனதன் சொன்னான் முகத்தான அமர்ந்து இனிது நோச்சி வல்லுவன் சொல்லுவான் பல தர மலர்ந்த முகமும் இனிமையாக பார்த்தலும் மலர்ந்த பார்க்கும் போது இனிமையாக பார்க்க வேண்டும் மலர்ந்த முகமும் இனிமையாக பார்த்தலும் ஆகத்தான் மீன் சொல்லி இது அறம் உள்ளும் புறமும் தூய்மையோடு சொல்லுவதே அறம் சொன்னான் வள்ளுவன் யாருக்கு வரும் பொருள் பொட்டு உள்ளவனுக்கு வருமோ பொல்லாத காம்பு கொண்டுக்கு வருமோ வரி உள்ளவனுக்கு வருமோ மாதவரி உள்ளவனுக்கு வருமோ யானை இந்த கிருவள்ளவனுக்கு வருமோ கொடிய பாவிகளுக்கு இந்தமோ உள்ளும் புறம்பு அவன் ஞானி அவன் வாக்குள் ஒன்று மனிதர்கள் இருந்தால் ஞானியன் சொல்ல முடியுமா யாரையமாட்டுகிறான் நம்ம ஏமாற்றலாம் வாக்கள் ஒன்று மனிதர் ஒன்று சொல்லொன்று செயல் ஒன்று இருக்கு சொல்லும் செயலும் ஒன்றுபட்டால் அவன் ஞானி